ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி என்னன்னா, இந்த ஆடி மாத கிரகநிலை பலன்கள் இவங்களுக்கும் சார் இந்த வருடமே, அதாவது ரிஷபராசிக்காரவங்க இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த ரெண்டரை வருட காலம் அவங்களுக்கு ஒரு பொன்னான காலம். எல்லா ஜோதிடர்களும் எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்காங்க ரிஷபராசிக்கு நல்லா இருக்குது, ரிஷப உண்மையிலே நல்லது தான், நல்ல காலம்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஒரு மாத, அதாவது இந்த ஆடி மாத காலம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக, ஆடி மாதமும் ஆவணி மாதமும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக அவங்க நடந்துக்கணும். ஏன் அதை உங்களுக்கு சொல்கிறேன்னா, அவங்களுக்கு இப்போ ரிஷபராசிக்கு மூணுல ரெண்டாம் இடத்துல இருந்த சூரியன் மூணுக்கு வந்துருச்சு. குரு ரிஷபராசிக்கு ரெண்டுல இருக்கு. இப்போ ரிஷபராசிலே சுக்கிரன் இருக்கு. ரிஷபராசிக்கு பதினொன்னுல வந்து சனி, பத்துல ராகு, இதெல்லாம் இருக்கு. ரெண்டாவது சிம்மத்துல செவ்வாய்க்கு எது சேர்ந்துருக்கு. ரிஷபராசிக்காரவங்களுக்கு சிம்மத்துல செவ்வாய்க்கு எது சேர்ந்துருக்கு. உடம்பு மட்டும் கொஞ்சம் அவங்க பார்த்துக்கணும். ஏதாவது பழைய பிரச்சனை, உட வயிற்று வலி, அதாவது வந்து ரொம்ப நாளாக ஒரு இந்த வலி இருக்குது சார் அப்படின்னா ஏதாவது ஆப்ரேஷன் போய் போயிட்டு ஒரு நிமிஷத்தில் ஒரு வாரத்தில் செஞ்சு போட்டு நீங்கள் ஆப்ரேஷன் ஏதாவது பண்ணால் தூக்கி போட்டு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம். இப்போ உள்ள டைமிங்கு இந்த ஆடி மாதம் ஆவணி மாதம் ரிஷபராசிக்காரவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டிய நேரம். மற்றபடி இந்த வருட கிரகங்கள் நல்லாவே இருக்குது. எதிர்பாராத பணவரவுகள், எதிர்பாராத தொழில்கள், நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அசட்டுகள்லாம் உங்களால் செய்யக்கூடிய நேரம்.